Welcome back to JegaVaishu channel. So ரொம்ப லாங் டைம், ரொம்ப நாள் கழித்து ப்ளாக் போடுறேன்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்துட்டு நான் வந்து என்னோடய யூடியூப்பில் வந்து லைவ் போடுவேன் நான் JegaVaishu புட்டிக்கில் வந்துட்டு, அக்கா நாங்கள் வந்துட்டு தீபாவளியோட உங்களுடைய செலிப்ரேஷன்லாம் எப்படி நாங்கள் பார்க்கணும்லாம் நாங்கள் ஆசைப்பட்டோம் அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. வழக்கம் போல் நைட்டியில் தாங்க போச்சு. காலையில் போட்டு, அதாவது முந்தா நேற்று, அதாவது அதுக்கு மொதல் நாள் போட்ட நைட்டியில் தான் அடுத்த நாள் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு குளிச்சு கிளம்பி பொட்டிக்கில் போய் உட்காந்துட்டேன். எல்லா நாளுமே கடவுள் புண்ணியத்தில் வந்து புது ட்ரெஸ் தானே போடுறோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுசாலாம் எதுவுமே கிடையாது, இதுக்குன்னு மெனக்கெட்டில் எடுக்க கிடையாது. வைஷு மட்டும் தான் எடுத்து கொடுத்தேன். சொல்லப்போனால் வைஷோட பர்ச்சேசிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவலுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ் எடுக்க சொன்னால் அது வந்து பாகி பேண்ட்டா என்னமோ பேண்ட் அது எடுத்துச்சு சரிங்களா. அதுக்கப்புறம் அவளுக்கு ரெண்டு செப்பல் கிட்டத்தட்ட அன்னைக்கு அவளுக்கு டென் தௌசண்ட் ஆச்சு வைஷ்ணவிக்கு. ஸோ அவளுக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டோம். பட்டாசு வாங்கி கொடுத்துட்டேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா பட்டாசுலாம் வந்து நமக்கு ப்ரொமோஷனாகவே வரும். அதாவது வீட்டு வீடு ஃபுல்லாக பட்டாசாக இருக்கும் எங்கள் வீட்டில். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் ப்ரொமோஷன்ஸ் எதுவுமே பண்ணலை, நான் எங்கேயுமே போகலை சொல்லப்போனால். இதை கழுவ இதை கொஞ்சம் கழுவ முடியுமா? தண்ணி ஊற வைக்கணுமே, அதுலையாச்சும் ஊற வை இந்தா சரிங்களா. அதனால் வந்து பட்டாசு மட்டும் இந்த டைம் வந்து ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன். வயசு மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன். ஸோ நாங்கள் வந்து பட்டாசு தீபாவளி அன்னைக்கு வெடிக்கல. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கும் அவளுக்கு தான் வெடிச்சுது. வீட்டில் ஃபுல்லாக சண்டை வைஷ்ணவிக்கு எனக்கு. எப்பவுமே எங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி அவளுக்கு எனக்கு சண்டை வந்துகிட்டே இருக்கும், எதுக்கு வருதுன்னு தெரியாது. காலையில் எழுந்திரிச்சா அவளுமே புது ட்ரெஸ் போடவே இல்லை. போயிட்டு அவளுக்கு ஏதோ பிடிச்ச ட்ரெஸ் ஒன்று எடுத்து போட்டுக்கிட்டு பசங்க கூடலாம் இங்கே வந்து வெளியே வந்துட்டு அவள் பட்டாசுலாம் வெடிச்சுக்கிட்டு அவள் அவள் வந்து ஹாப்பியாக தான் இருந்தாள். நான் காலையிலேருந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல வேறு. எனக்கு இந்த நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க ஷோல்டர் பெயின் என்னக்கா அப்படின்னு, கண்டிப்பாக அதை பற்றி சொல்கிறேன் நான். அது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பெல்ட்டு போட சொல்லியிருக்காங்க. சும்மா இருக்கிற நேரம்லாம் போட, இப்போ கூட போட்டு தான் ஆகணும். பட் நான் போடுறது இல்லை. அது போட்டால் மேலேயும் கீழே எங்கேயுமே பார்க்க முடியாது. அது ஒரே இப்படி தான் இருக்குது. நம்ம நம்ம வேலை அப்போ நம்ம தானே பார்த்தாகணும். சரி, கண்ணு எரியுதே, வெங்காயம் உரிச்சிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பொட்டிக் நான் இன்றைக்கி காலையில் மட்டும் போயிட்டு இன்றைக்கி கொஞ்சம் வெளியே எனக்கு ஒரு வேலை வெளியே போயிட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் போயிட்டு பொட்டிக்கில் போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொட்டிக் க்ளோஸ் பண்ணிவிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி செலிப்ரேஷன் அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. எனக்கு எப்பயும் போல தான் போச்சுங்க. அதுக்கு ஒன்றும் புதுசாக அப்படிலாம் இல்லவே இல்லை. அன்னைக்கு பட்டாசு வெடிக்கலை, அதுக்கு அடுத்த நாள் தான் பட்டாசு வெடித்தோம். ஸோ இப்போ எப்படி இருக்கீங்க கேட்குறீங்க. ஓகே ஃபைன், நல்லா இருக்கேன். ஓகே நல்லா தான் இருக்கேன், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பொட்டிக் வந்து ஓகே தான், நான் நார்மலாக போயிட்டுருக்கு. நிறையா கமெண்ட்ஸுக்கு நான் ரிப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நிறைய க கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து என்னுடைய பொட்டிக் நம்பருக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுறீங்க. நிறைய லேடிஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க.
சில பேர் வந்து யாருன்றதை அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சி இவங்க தானே அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறீங்க. ஸோ யாரை பற்றி நான் பேசுகிற மாதிரி இல்லை. ஸோ ஓகே, நல்லா இருக்கேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஷோல்டர் பெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து எம்ஆர்ஐ எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ எம்ஆர்ஐ எடுத்து பார்த்ததில் பார்த்தீங்கன்னா, அந்த எலும்பு சைடில் இங்கே ரெண்டு எலும்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு பக்கம் மட்டும் ஒடுங்கின மாதிரி ஆயிடுச்சு, சரிங்களா? அதிகமாக வந்து நம்ம ஆ ஆ அதிகமாக வந்து நம்ம இப்படி கீழே குமிஞ்சு நம்மளோட ஒர்க் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் இப்போ தாங்க புரியுது. டெய்லராக இருக்கும்போது இப்படியே வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு அப்படியே வந்து என்னாச்சுப்பா வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் அதோட வலியெல்லாம் இப்போ தான் காட்டுது எனக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஷோல்டரெல்லாம் கொஞ்சம் வலி அதிகமாகிடுச்சு. பெல்ட்டு போட சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாதம் ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. நான் வந்து பிசியோ எடுத்துகிட்டு இருந்தேன், சரிங்களா? பிசியோ வந்து கிட்டத்தட்ட டெய்லியுமே ஆறு மணிக்கு போகணும். ஒரு இடத்துலலாம் ப பார்த்தீங்கன்னா பத்து கரெக்டாக வந்து ஆறு மணிக்கு போனால் நைட்டு பத்து பத்தரை ஆகிடும். அவங்க பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா வாங்குவார் ஒரு நாளைக்கு. ஆறுநூறுவா பத்து நாள் எடுத்தேன். அப்போ எவ்வளோ செலவு பண்ணியிருப்பேன். ஃபுல்லாக ஃப ஃபஸ்ட்டு வந்து மிஷினில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மேனுவலாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வலி தாங்கவே முடியாது அந்த அளவுக்கு. இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கே எனக்கு க்யூர் காசு விரயம் ஆகுது, அந்த அளவுக்கு க்யூர் ஆகுற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் வந்து ஆர்த்தோன்னு சொல்லிட்டு ஒரு ஆவடியில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கேயும் கிட்டத்தட்ட நான் ரெண்டு மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அங்கே போனால் மிஷினில் தான் பண்ணுவாங்க. எனக்கு அது எனக்கு சுத்தமாக கிளியர் ஆகுற மாதிரி தெரியல. அப்போ அவங்க தான் சொன்னாங்க, எக்ஸ்ரேல எதுவுமே தெரியல, நீங்கள் எம்ஆர்ஐ எடுத்து பாருங்கன்னு சொன்னாங்க. எம்ஆர்ஐக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எவ்வளோ செலவாச்சு. அப்போ வந்து எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கும்போது தான் கிளியராக அக்யூரேட்டாக தெரிஞ்சுது. இடுப்புக்கிட்டேயும் இங்கே ஷோல்டர்கிட்டையும் அந்த எலும்பு லைட்டாக வந்து இதாக இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் சொன்னாங்க, அவங்க பேர் நதியா. அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் இந்த இடத்துக்கு போங்க, இங்கே நல்லா பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே, அதையும் ஒரு டைம் போய் ட்ரை பண்ணுவோம். உள்ளே போனால் அது வந்து ஹாஸ்பிட்டல் மாதிரி இல்லைங்க, கோயில் மாதிரி இருந்ததுங்க அந்த இடம். அவர் போன உடனே வந்துட்டு இதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு அவங்க சொன்னாங்க, இது வந்து நரம்பு ஊசி மூலியமா ஃபஸ்ட்டு வந்து அவங்க இது அவங்க ஃபஸ்ட்டு மே அதாவது ஒரு மூணு மாதம் வந்து நீங்கள் பிசியோ தான் எடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த பிசியோலேயே உங்களுக்கு வந்து க்யூர் ஆகலைன்னா மட்டும்தான் நரம்பு அந்த ஊசி மூலியமாக நாங்கள் க்யூர் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். அதுலேயும் க்யூர் ஆகலைன்னா ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் பயப்படுத்தி விட்டுட்டாங்க. ரொம்ப ரொம்ப பயந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஆப்ரேஷன் சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பயம் அதிகமாகிடுச்சு. எதுவுமே இப்படி இப்படி தான் இருக்கணும், இப்படி கீழே குமியக்கூடாது, நிமிரக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும், தூங்கும்போது தலைக்கு தலைகாணி வைக்கக்கூடாது, பில்லோ வச்சு தான் இப்படி சாஞ்சு தான் உட்காரணும், நிறையா சொல்லிட்டாங்க. எப்படிங்க இருக்க முடியும்? நம்ம வீட்டில் நம்ம தான் வேலை பார்த்தாகணும், பாத்திரம் கழுவி ஆகணும், வீடு கூட்டி ஆகணும், சமைச்சாகணும், சேலை எடுத்து மேலே போட்டாகணும். என்ன பண்ணுறது?
நம்ம நம்ம தான் இல்லாதப்பட்டவங்க என்னங்க பண்ணுவாங்க? பொம்மை மாதிரி எஞ்சி உட்காந்துட்டு போயிட்டு வர்றதுக்கு நமக்கு யாருங்க செய்வாங்க? நான் தான் செஞ்சாகணும். போ நடக்குது நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நமக்கு யார் செய்வாங்க சொல்லுங்க? இல்லாதவங்க என்னங்க செய்வாங்க? இருக்கப்பட்டவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, இல்லாதவங்களுக்கு என்னங்க பண்ணுவாங்க? அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அங்கே வண்ணாரப்பேட்டையில். அங்கே போனதும் ஐயா வந்துட்டு ஒன்றுமே இல்லை, காலை எழுந்தது இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், இப்படி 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 இப்படி. இப்போ கை நல்லா மேலே தூக்குறேங்க, இங்கெல்லாம் அப்படியே வலிக்கும், இந்த ஷோல்டர்லாம் அப்படியே கை அவ்வளோ வலியாகும். இந்த அஞ்சு நாலஞ்சு மாதமாக யாருக்குமே தெரியாது, ஏதோ பெரிய பில்டர் மாதிரி எல்லாத்தையும் அப்படி இப்படி பண்ணியிருந்திருப்பேன், வீடியோஸில் டான்ஸ்லாம் பண்ணியிருந்திருப்பேன், அவ்வளோ வலியிலையும் பண்ணியிருப்பேன். சாரி எடுத்து போடும்போதெல்லாம் அவ்வளோ வலிக்கும், இப்போ இந்த சைடு ஃபுல்லாக வலிக்கும், இந்த சைடு ஃபுல்லாக வலிக்கும், ஃபுல்லாக பெயின் ஆகும். யார்ட்டுமே காட்டிக்க மாட்டேன். என்ன பண்ணுறது? அந்த முப்பது வயசுக்கு மேலே ஆயிட்டாலே எல்லா பிரச்சனையும் வரும். யார் ஃபோனில்? அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அவங்க எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் பண்ணணும், கழுத்துக்கு வந்து பெல்ட்டு போடணும். அப்புறம் வந்து கொடுக்குற மாத்திரை பார்த்திங்கன்னா அங்கே ஒரு அங்கே ஒரு கவர் இருக்குது, அந்த கவர் ஃபுல்லுமே எனக்கான மாத்திரை தான். காலையில் மூணு மாத்திரை, மதியம் மூணு மாத்திரை, நைட் மூணு மாத்திரை. வலி ரொம்ப அதிகமாக இருந்தால் பெயின் கில்லருக்கு ஒரு மாத்திரை இருக்குது, காலையில் போடணும். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ மாத்திரை இப்போ என்னால் மாத்திரையே சாப்பிட மாட்டேன், ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாத்திரை மாத்திரையே சாப்பிட்றேன். ஆனால் உண்மையாலேங்க நல்லா ஆயிடுச்சுங்க. நல்லா ஆயிடுச்சுன்றத விட வலி முன்னுக்கு இப்போ பரவாயில்ல. பெல்ட்டு போட்டே தான் இருக்கணும். பெல்ட் இருக்கு இல்லைங்களா, அது ஃப்ரீயாக இருக்கும்போது வேலை செய்யும் போதெல்லாம் பெல்ட்டு போட சொல்லியிருக்காங்க. போடுவேன், ரொம்ப வலியாக இருக்குன்னா போடுவேன். எனக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ போடுவேன். வெளியே தான் அதிகம் வேலை இருக்குது, பொட்டிக்கு போகணும், அங்கே போய் போட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. அதனால் வீட்டுக்கு வரும்போது ரெஸ்ட் எடுக்கும் போதெல்லாம் போட்டுப்பேன். இப்போ போடணும், பட் நான் போடலை, அவங்க முன்னாடி போடலை. அன்றைக்கெல்லாம் வலி சரியான வலி. அன்றைக்கி தான் வைஷு வந்து எனக்கு டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த பாட்டை வச்சு நான் எடுத்து போட்டேன், சைடில் வைக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ ஓகே தான். இப்போது இந்த பின் தலை இங்கே இருக்கு இல்லைங்களா, இங்கெல்லாம் வலிக்கும், இங்கே ஷோல்டர்லாம் வலிக்கும். எப்படி இருக்குதுன்னு கேட்குறீங்க, நல்லா இருக்கேன், ஓகே ஃபைன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் இருக்குது. இப்போ சாப்பாடு மட்டும் எனக்கு சாப்பாடு சாப்பிடும் போல் இருக்குது. சாப்பாடு வச்சுட்டு முட்டை வறுத்தரலான்ட்டு இருக்கேன். முட்டை ஒரு அஞ்சு முட்டை மட்டும் அடிச்சு வச்சுட்டு போய்க்கிறான். ஸோ அதை போயிட்டு முட்டை மட்டும் வறுவல் பண்ணிட்டு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து டெய்லி வ்ளாக்லாம் போடுங்கக்கா, மினி மினி வ்ளாக்லாம் போடுங்கன்னு கேட்குறீங்க. சுத்தமாக டைமே இல்லைடா அம்மா. ஆனால் எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச பிடிச்ச விஷயத்தை கூட என்னால் வந்துட்டு எனக்கு எடிட்டிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போல்லாம் எனக்கு எடிட் பண்ணுறதுக்கே முடியவே மாட்டேன். ரொம்ப நேரம் கீழே அப்படி குமிய முடியறது இல்லையா? கரெக்டாக இருக்குது. அங்கே வ்ளாக் எடுக்கிறது, அங்கே அங்கே லைவ் போடுறது, ரெண்டு ரெண்டு மணி நேரம் லைவ் போடுவேன். காலைல பொட்டிக்கு போகிறது, வீடியோ போடுறது, லைவ் போடுறது, ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றது, வீட்டுக்கு வந்து ஒர்க் பார்க்குறது, ரெகுலர் ரொட்டீனாக இருக்குது. ஆனால் அதுவே நம்ம எடுத்து ரெகுலராக வீடியோ போட்டாலே நல்லாயிருக்கும். பட் அதுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் கண்டினியூஸ்டாக உங்களுக்கு கூட நான் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இனிமேல் வந்து கரெக்டாக வ்ளாக் வரும், எதுனாலும் உங்களுக்கு வ்ளாக் வரும். இனிமேல் வந்து கீழே கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட், என்னால் முடிஞ்ச டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கொடுக்குறேன். நிறைய பேர் பிஸ்னஸ் பற்றிலாம் என்கிட்ட கேட்குறீங்க, நிறைய விஷயம் கேட்குறீங்க, லைஃப் பற்றி என்கிட்ட கேட்குறீங்க, லைஃப் ஸ்டோரியில் உங்களோட லைஃப்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒருத்தவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மொதல் கரெக்டான மொதல் நம்ம பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம அட்வைஸே பண்ணணும். எனக்கு ஒரு சில பேர் இந்த கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணிட்டு ஆன்சர் பண்ணிட்டுலாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. என் லைஃப்பில் பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். எப்படிடா நீங்களாம் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். சிரிப்பாக இருக்குது எனக்கு. கடவுள் வந்துட்டு எப்படி எப்படி இப்படி அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பார்த்துட்ருக்காரு. பார்த்து எத்தனை நாளைக்கு நம்ம வந்து ரொம்ப நல்லவங்கன்னு வேஷம் போட முடியும் சொல்லுங்கள்? எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு எனக்கு. சரி, ஓகே. மொதல் வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மொதல் கரெக்டானு யோசிக்கணும். நம்ம அதுக்கு தகுதியானவங்களான்னு யோசிக்கணும். அப்போ தான் நம்ம பேசணும், தைரியமாக பேசணும். என்னை அப்படி தான் என்னை வந்து டார்கெட் பண்ணவங்க ஏன் வெளியே வந்து உக்காரலன்றதான் என்னுடைய முதல் கொஸ்டின். அதுதான். இவ்வளோ நீ என்னை ஒரு வருஷ காலமாக என்னை ஆட்டி படைச்சி என் லைஃப்பவே கெடுத்து விட்டுட்டு இன்னைக்கு வந்துட்டு ஏன் வெளியே வரல, பெரிய இன்ஃப்ளூயன்சர் ஏன் வெளியே வரலம்மா நீ, அவ்வளோ பயமா? நீ தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே, தைரியமானவ ஏன் வெளியே வரல? வா, நீ வரணும்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ வா, நீ வா. ஏன் பயமா இருக்கா? பயமா இருக்கா? ஆ, உனக்கடி பயம்? உனக்கு உனக்கா உனக்கா பயம்? ஏன் சொல்லி வச்சிருக்காங்களா? ஐயோ அம்மா, நீங்கள் பூ போனவங்கம்மா, நீ வந்து பூ பூ மாதிரி ஆனவங்க, நீ வந்து பூ, நீ வந்துட்டு சாக்லேட் எல்லாம் நீங்கள் போய் பேசிடக்கூடாது, நீ ஒரு பூ அப்படின்னு சொல்லி உங்களை வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்களா? ஒருத்தவங்க லைஃப்பை வந்து கெடுக்கிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. எப்படிதான் நீங்களாம் வச்சு வாழ்றீங்களோ தெரியல, அப்படிதான் இருக்கு. என் லைஃப்பை கெடுத்துட்டு எப்படி உங்களால் நிம்மதியாக வாழ முடியுது? சாப்பிட முடியுதா? உள்ள சோறு இறங்குதா? ஆ, ஒரு மாதிரியா இல்லை? இது உரைக்கிறவங்களுக்கு உரைக்கும், ஷேர் பண்ணுறவங்க ஷேர் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக இந்த நாள் நடக்கும். எல்லா நாளுமே வந்து எல்லாருமே வந்துட்டு எல்லாமே தெரிய வரும். ஒரு நாள் கண்டிப்பாக நான் வந்து இந்த கர்மான்றது கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நடக்கும். நான் பட்ட வேதனை இன்ன வரைக்கும் இன்னுமே இன்னுமே சொல்கிறேன், கஷ்டப்பட்டு வந்துட்டுருக்கேன், தனியாக தான் வந்துட்டுருக்கேன். எவனோட காசுலேயும் நான் வரவே கிடையாது. ஜகான்றவ தனியாளாக வந்துட்டுருக்கா. என்னுடைய நான் வந்து தப்பு பண்ண, ஆமாம் நான் தப்பு பண்ணேன், தப்பு பண்ணனா ஒத்துப்பேன். நான் எவனையும் நான் ஏமாத்தலை, நான் தான் ஏமாந்து போய் உட்காந்துருக்கேன். நான் தான் ஏமாந்துருக்கேன், நான் ஏமாந்து தான் போயிருக்கேன். எவனையும் நான் ஏமாத்த கிடையாது, எவனோட காசையும் ஏமாத்த கிடையாது. ஈஸியாக வாயில் பல்லு இருக்குங்காட்டி இஷ்டத்துக்கு எல்லாம் பேச வேண்டியது கமெண்ட்ஸில். இந்த எஃபி நாய்ங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஃபிக்குள்ளே போனால் பரதேசி பை பரதேசி நாய்ங்க அப்படி இருப்பானுங்க, சாக்கடையாக இருப்பானுங்களாக்கும். அந்த எஃபிக்குள்ளே போனாலே சாக்கடை தான். இந்த எயிட்டிஸ் நாய்ங்களாம் இருக்குங்க, எல்லாமே சாக்கடை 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 கலீஜி நாய்ங்க தான் இருக்கும். இந்த எச்சக்கலை நாய்ங்க மட்டும் தான் இருக்கும். இஷ்டத்துக்கு வாய் வாயில பல்லுக்கு மட்டும் பேசுவானுங்க. அவன் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு எச்சங்க இருக்கும், அதெல்லாம் தெரியாது. இந்த ஒரு எச்சங்க என்னை யாருன்னே தெரியாது. எச்சங்கெல்லாம் வந்து என்னை வந்து பேசும் எச்ச நாய்ங்க. இங்கே நல்ல தைரியமான ஆம்பளைங்களை வந்து என் முன்னாடி நின்று பேசுங்கடா பார்க்கலாம். நின்று நீங்கள் பேசுங்கடா, எவனாலையும் பேச முடியாது. ஓகே, ஏன்னா ஆமாம், அவன் அவன் ஓகே, அவன் அவனுக்கே தெரியும். அப்படி இருப்பானுங்க எச்ச பொறுக்கிங்க. அப்படி வருது. நல்லா கண்டிப்பாக நல்லா வருவேன், கண்டிப்பாக நல்லா வருவேன். தேங்க்யூங்க. எனக்காக சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, என்னுடைய என்னுடைய வ்ளாகுக்காக எல்லாம் வெயிட் பண்ணுறீங்க. டெய்லி வ்ளாக் போடுங்கக்கா அப்படிங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இதுக்கப்புறம் நான் ரெகுலராக வீடியோஸ் போடுறேன், ரெகுலராக எல்லாம் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னால் பண்ணுறேன். என்னால் முடியல, ஒர்க் அதிகமாகிடுச்சு, என்னால் முடியல. I wish ஓகேங்களா? Thank you, thank you so much.